நான் வந்து கோவிந்தசாலையில் எங்கள் அப்பா முத முத வீடு வாங்கினார். ஃபர்ஸ்ட் வீடு கோவிந்தசாலை தான் வாங்கினார். இடம்னு வாங்கினது கோவிந்தசாலையில். அங்கே நான் குடியிருக்கும்போது ஒரு பெரிய தோப்பு, அது தோப்புக்குள்ளே ஒரு சின்ன பீஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. அங்கே வீடு கட்டினார் எங்கள் அப்பா. கிணறுலாம் வச்சு சூப்பராக தென்னையெல்லாம் வச்சு வீடு கட்டினார். மீதியெல்லாம் தோப்பாக இருக்கும். அங்கே நான் உட்காந்துக்கிறேன் தென்னையில். அந்த பக்கம் ஒருத்தன் போகிறான். அவன் வந்து அழுக்கு சட்டை, சடாமுடி, இப்படி இப்போ வேடிக்கை பார்த்துன்னு போகிறான். அந்த ரோட்டை கடந்து போகும்போது என்ன பார்த்து நான் கிட்ட வந்தான். நீ வேலை செய்கிற இடத்துல மிஷின் ஓடும், ஆனால் மிஷின் வேலை செய்ய மாட்டேன். உன் கீழே பத்து பேர் வேலை செய்வாங்க. எழுத்து வேலை தான் உனக்கு. கவர்மெண்ட் ப்ரெஸ்ஸில் தான் வேலை பார்த்தேன். மிஷின் ஓடிச்சு, நான் ப்ரூஃப் ரீடராக வந்தேன். இவ்வளோ தான் மேட்ரு. இதுக்கு மேலே அதை டிஸ்கஸ் பண்ணால் லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். இவ்வளோதான் விஷயம். எல்லாமே அடங்கியிருக்குது. இன்றைய உன் வாழ்வு நேற்றைய உன் கட்டம். இங்கே இப்போ நீங்கள் பாடம் கேட்கறது கூட உங்கள் உங்கள் இது இல்லை, இது சுதந்திரம். இது வந்து அருள் பெறதுக்கு முயற்சி பண்ணுறது. இது வேற. நீங்கள் வரீங்கல்ல, வந்து கிளம்பி வரீங்கல்ல, எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது. வெல் டிட்டர்மைண்டு, வெல் டிசைன்டு. இந்த வாயை தரக்கூடாது. ராஜேஷ் சொல்லுவான், அவனே ஒரு இதை சொல்லுவான்.
ஆமா.
என்னன்னு சொல்றான்?
வெல் டிட்டர்மைண்ட், அப்புறம் pre determined. Pre determined.
Pre determined, well determined. உங்கள் லைஃப், உங்கள் ஒன்று மூச்சு கூட அதை கட்டுறதுல தான் மூச்சு விடுவீங்க. கரெக்டாக மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஆறு மணிக்கு மேலே மூச்சு விட மாட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் மூச்சு வராது.
எனக்கு இருக்க பல நாள் குழப்பத்தை தீர்த்துட்டீங்க.
ஸோ ஒரு பிரபஞ்சம் உற்பத்தி ஆகும்போது சில சட்டத்திட்டங்களை உருவாக்குது. அதுலதான் அது உற்பத்தி ஆகுது. ஒரு சட்டத்திட்டம் ஃபார்ம் ஆகலைன்னா உனக்கு உற்பத்தி ஆகாது. இப்போ ஒரு பெண் கர்ப்பப்பை இருக்குல்ல, அது குழந்தை பிறக்க குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதில் இருந்தாதான் குழந்தை உருவாகும். அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த கர்ப்பப்பைக்கு உண்டான எல்லா விதமான காலப்போக்கு இருக்குது. சூடு, தண்ணி எல்லாமே இருந்தாதான் ஒரு கரு உள்ள போனா ஒவ்வொரு மாசமா வளர்ந்துக்கினே வரும். ஒரு கரு ஒவ்வொரு மாசமா வளர்ச்சி பெறுதுன்னா அதுக்கு முன்னாடி அந்த கர்ப்பப்பை அதுக்கு உரிய முறையில தயாரிக்கப்பட்டிருக்குது அந்த பெண் வயிற்றுல. கொஞ்சம் உற்று கவனிச்சு பாருங்க, எல்லாமே தயாரா இருக்கு. அப்போ அப்பாவுடைய விந்தும் சுக்கிலமும் சுரோனிதமும் போகும்போது அந்த ப்ராசஸில் அது குழந்தைய மாறுது. அப்புறம் காலத்தால் வெளிப்படுது. அப்போ உள்ள ஒரு நிலையை உருவாக்கி வச்சுக்குது இல்லை கர்ப்பப்பைக்குள்ள. அதுபோல அது பிரபஞ்சம் உற்பத்தி ஆகும்போது ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட தான் உற்பத்தி ஆகுது. எங்கேயுமே சட்டத்திட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இப்போ கூட நைட்டானா வீட்டுக்கு வந்துடணும், மாமி லேட்டானா ஃபோன் பண்ணி சொல்லணும். இதை தான் வெளியே வரீங்க நீங்கள். தானோ சொல்லணும் வர முடியாது. நீங்கள் எல்லாமே ஒரு நியதிக்குள்ள, நம்ம கண்ணுக்கு தெரியாது. கர்ப்பப்பைக்குள்ள இவ்வளவு சிம்டம்ஸ் இருக்குது, ரெடியா இருக்குது. ஒரு குழந்தை போனால் மாசம் மாசம் வளர்க்கறதுக்கு போனால் அத்தனை மினரல்ஸு, விட்டமின்ஸு, அப்புறம் அந்த இது சொல்லுவாங்க நிலநீர், எல்லாமே அங்கே ரெடியா இருக்குது சுரக்கிறதுக்கு. அதுதான் ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறாங்க.